டிட்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு வெள்ள நிவாரணத்திற்கு உதவிய உலக நாடுகள் யார் யார் என பார்ப்போம். இந்தியா மிகப்பெரிய மனிதாபிமான உதவியை வழங்கியது. விமானம் மற்றும் கப்பல் மார்க்கமாக ஐம்பத்து மூன்று டன்னுக்கு மேல் நிவாரணப் பொருட்களை கூடாரங்கள், போர்வைகள், மருந்துகள், சுகாதாரம் மற்றும் சமையல் கருவிகள், குழுக்கள் தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகளுக்காக அனுப்பப்பட்டன. ஐக்கிய அரபு இராச்சியம் அவசர மனிதாபிமான நடவடிக்கைகளை தொடங்கி தேடல் மற்றும் மீட்புக் குழுக்களை அனுப்பியதுடன் இருபது டன்னுக்கு அதிகமான அவசர நிவாரணப் பொருட்கள் மற்றும் தங்குமிடப் பொருட்களையும் அனுப்பியது. ஆஸ்திரேலியா சூறாவளி டிட்வாவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மனிதாபிமான உதவியாக ஒரு மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர் நிதியை உறுதியளித்தது. நியூசிலாந்து வெள்ள நிவாரணத்திற்காக ஒரு மில்லியன் நியூசிலாந்து டாலர் நிதியை உறுதியளித்தது. பாகிஸ்தான் மனிதாபிமான உதவி குழுக்களுடன் கூடிய நிவாரணப் பொருட்களை கடல் வழியாக மற்றும் விமானம் மூலம் அனுப்பியது. பங்களாதேஷ் மக்களுக்கான நிவாரண உதவிகள் வழங்கியது. வெள்ளத்தின் தன்மை மற்றும் சேதத்தின் அளவை கருத்தில் கொண்டு எழுபது நாடுகளுக்கு மேல் உதவ முன்வந்ததாக இலங்கை செய்திகள் தெரிவிக்கின்றன.